வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். பீகார் மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் இன்னும் சில தினங்கள்ல நடைபெறவிருக்கிறது. முதல் கட்ட வாக்குப்பதிவு நவம்பர் ஆறாம் தேதி நடைபெறவிருக்கிறது. ஸோ இன்னையோட சேர்த்தோம்னா மூணு நாள் இருக்குது. ஸோ இந்த மூன்று நாட்களும் தொடர்ந்து நம்முடைய Sudharsan Mahesh and Sudarshan talks இந்த இரண்டு சேனல்லையும் தினமும் பீகார் சம்பந்தமான தேர்தலுக்கு முந்தைய கடைசி நேர கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து வெளியிடவிருக்கிறோம். ஸோ ரெண்டு சேனலையும் வெளியிடக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகள் வேறு வேறு ஏஜென்சிஸ் எடுத்த கருத்து கணிப்பு முடிவுகள் தான். பீகாரை பொறுத்த மட்டும் இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் இருக்குது. நூத்தி இருபத்தி ரெண்டு பிளஸ் தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சி பிடிப்பார்கள். களத்துல NDA கூட்டணி, மகா கட்பந்தன் அப்படின்ற பெயர்ல indi alliance, ஜன்ஸ்வராஜ் அப்படின்ற பெயர்ல தேர்தல் வியூக வல்லுநர் பிரசாந்த் கிஷோர் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முனை போட்டியா இருக்குது. யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த வீடியோல நாம தேஷ்கா வேர்டிக்ட் அவர்களினுடைய தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை தெரிஞ்சுக்க போறோம். ஏற்கனவே நாம சொல்லியிருந்த மாதிரி இந்த தேஷ்கா வேர்டிக்ட் அப்படின்றது காங்கிரஸை ஆதரிக்கக்கூடிய ஏஜென்சி. அவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது NDA நூத்தி முப்பத்தி ரெண்டுல இருந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு, indi alliance தொண்ணூத்தி ஒன்றுல இருந்து நூத்தி ஒன்று, ஜன்ஸ்வராஜ் ரெண்டுல இருந்து ஐந்து, ஏஐஎம்ஐஎம் மூணுல இருந்து ஐந்து, பகுஜன் சமாஜ் பார்ட்டி ஒன்றுல இருந்து ரெண்டு, மற்றவர்கள் ரெண்டுல இருந்து ஆறுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தேஷ்கா வேர்டிக்ட் இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது பீகார்ல என்டிஏவினுடைய அரசாங்கமே தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.